Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொட்டீனாக vitamin D and iron drops வந்து சப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த டைமில் குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் வருது அப்படின்னு சொன்னால் அந்த சப்ளிமெண்ட்ஸை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த அயன் பொறுத்தவரை கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது பெட்டர். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபீவர் டைமில் வந்து நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்கும். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் டைமில் வந்து ஒரு ஹெப்சிடின் அப்படிங்கிற ஒரு சில மெட்டீரியல் வந்து நம்ம உடம்பே வந்து சுரக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த அயன் அப்சார்ப்ஷன் ஆகிற இடங்களில் வந்து பிளாக் பண்ணிடும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ அயன் வந்து இந்த ஃபீவர் டைமில் கொடுத்தாலும் அப்சார்ப்ஷனே ஆகாது, அப்படியே எக்ஸ்க்ரீட் ஆகிடும். ஸோ அதனால் ஃபீவர் இருக்கிற டைமில் நீங்கள் வந்து அயன் கொடுக்கறது கம்ப்ளீட்லி வேஸ்ட்டு. வைட்டமின் டி பொறுத்தவரை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வைட்டமின் டி அப்சார்ப்ஷன் வந்து நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுமே ஈஸியாக வைட்டமின் டி ட்ராப்ஸ் டேஸ்ட்டுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால் வைட்டமின் டி நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அயன் ட்ராப்ஸ் வந்து ஃபீவர் டைமில் கொடுக்குறது யூஸ் இல்லை. Thank you.